ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா முப்பத்து ஆறாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழாம் வசனங்கள். எசேக்கியாவின் சொல்லை கேளாதிருங்கள். அசீரியா ராஜா சொல்லுகிறதாவது, நீங்கள் என்னோட ராஜியாகி காணிக்கையோட என்னிடத்தில் வாருங்கள். நான் வந்து உங்களை தானியமும் திராட்சரசமும் உள்ள தேசமும் அப்பமும் திராட்சரசமும் உள்ள தேசமாகிய உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகும் அளவும் அவனவன் தன் தன் திராட்சை செடியின் கனியையும் தன் தன் அத்திமரத்தின் கனியையும் புசித்து அவனவன் தன் கிணற்றின் தண்ணீரை குடியுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை மட்டும் நம்புவோம், மனிதர்களை அல்ல என்பதே. சனகெரிப் என்ற அசீரியாவின் ராஜா தான் மட்டும்தான் மிகுந்த பலசாலி, எல்லா தேசங்களையும் கைப்பற்றி இப்போது எசேக்கியா ராஜாவின் மேல் தாக்குதல் நடத்தும்படிக்கு அவன் வந்த சமயத்தில் யூதாவின் ஜனங்களுக்கு அவன் அறிவிக்கிற வார்த்தைகள் என்னவென்றால், என்னோடே உடன்படிக்கை செய்து எல்லா விதத்திலும் சமாதானமாயிருங்கள் என்று சொல்லுகிறான். அது மட்டுமல்லாது எசேக்கியா ராஜாவையும் அவன் வணங்குகிற தேவனாகிய கர்த்தரையும் கூட நீங்கள் நம்பாதிருங்கள் என்று சொல்லுகிறான். எசேக்கியா ராஜாவோ இதையெல்லாம் கேட்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வந்து அவரிடத்தில் முறையிட்டு ஜெபம் பண்ணுகிறார். இதற்கு பிறகு சனகெரிப்பின் நிலைமை என்ன ஆனது என்றால், யூதா தேசத்திற்குள் அவனால் நுழைய முடியவில்லை, யூதாவையும் கைப்பற்றவும் முடியவில்லை. அவனும் இல்லாமல் போனான். எந்த மனிதன் தன்னுடைய சொந்த பலனையும் சாமர்த்தியத்தையும் குறித்து மிகுந்த கர்வமாக அகங்காரமாக இருந்தானோ அவனே ஒன்றுமில்லாமல் போய்விட்டான். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்புவதை விட்டுவிடக்கூடாது. தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு எந்த அதிகாரமும் நிலைத்து நிற்பதில்லை. ஆகையால் இந்த உலகத்தின் எந்த மனிதருக்கும் அமைப்புகளுக்கும் நாம் பயப்படாமல் கர்த்தருக்கு மட்டுமே பயந்து அவரையே விசுவாசிக்கும் போது அசாத்தியமான காரியங்களை நாம் சாதிக்க முடியும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உம்மையே எப்போதும் விசுவாசிக்கும்படியான கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.